இதெல்லாம் ஜலம் இருக்கிறது. இதோ இல்லவா ஜலம். மாட்டு குழம்பில் மாட்டு குழம்படியை கண்டுவிட்டேன். இந்த மாட்டு குழம்படியில் இருக்கக்கூடிய ஜலத்தை என் தலை மீது வாரி தெளித்து வருகின்றேன்.
என்ன இது? தன்னாலே கெட்ட பத்மாசுரன் கதை போல் ஆகிவிட்டது. சரி, பத்மாசுரன் அழித்து விட்டான். மைத்துனரை பார்க்க வேண்டும். மைத்துனா,
அடேங்கப்பா, ஒரு வேலை முடிந்தது. அந்த பத்மாசுரனை அழித்து விட்டேன். பத்மாசுரன் அழிந்து போனான். ஆமாம், இப்பொழுது என்னுடைய மைத்துனை அழைக்க வேண்டும். மைத்துனா,
யாரது?
நான் தானே உன் மச்சான் பேசுறேன், வாயா.
மச்சானா?
ஆமா.
இல்ல இல்ல, நீ பத்மாசுரன்.
இல்ல இல்ல, உன் மச்சான் தான் பேசுறவா. மைத்துனா,
நம்பி வரலாமா?
நம்பி வரலாம். மைத்துனா, அந்த பத்மாசூரன்,
ஐயோ, தெரியும்.
அந்த பத்மாசூரன் பேரு சொன்ன உடனே எப்படி பயந்து ஓடுகிறார் பார்த்தாயா? என்ன செய்வது, அந்த அளவிற்கு மனதில் பயம் வந்து விட்டது. மைத்துனா, மைத்துனா,
இல்லையா?
வாயாங்க.
உண்மையாகவே என்னுடைய மைத்துனன் தானா?
உண்மையாகவே ஒரு மைத்துனா வாயாங்க.
ஏமே
Silence, silence, silence.
கூப்பிட்டீங்களா?
மைத்துனா, அந்த பத்மாசூரனை அழித்து விட்டேன்.
என்ன அந்த பத்மாசுரனை அழித்து
அந்த பத்மாசூரன்,
பயப்படுத்துற?
ஆமா, அழித்து விட்டேன்.
பத்மாசுரனை அழித்து விட்டீர்கள். அப்பாடா, இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கின்றது.
அப்படியா? சரி புறப்படு, அவரவர் வேலையை அவரவர் செய்யலாம்.
இல்ல மைத்துனா, எங்க போறீங்க?
நான் வைகுந்தம் போனேன்.
ஏன்?
ஏன்?
என் தங்கையை பார்ப்பதற்காக.
ஆமா
ஆமா, அந்த பத்மாசுரனை அழித்தேன் என்று உரைக்கின்றீர்களே, அவனை எப்படி அழித்தீர்கள்?
தெரியும், உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
என்ன எப்படி அழித்தீர்கள் கேட்டேன்.
நீ யாரு, எப்படிப்பட்டவரு, அதை சொல்ல நேரம் இல்லை.
என்ன?
சரி, அதை சொல்லக்கூடாது.
ஏன்?
ஏனென்றால் எப்படியாவது வரும் ஏற்பட்டு தீரும். அதனால உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாக்குறேன், வா போலாம்.
ஓ மைத்துனா, இல்லையா? அந்த உண்மையை சொன்னால் ஏதாவது விபரீதம் ஏற்படுமா?
ஆமா,
அதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். அதை சொன்னால் தான் உன் மீது எனக்கு நம்பிக்கை பிறக்கும். இல்லை என்றால் மீண்டும் சென்று ஐயோ இல்லையா சொல்லியா?
அந்த பத்மாசூரனை அப்படி என்றால் அந்த பத்மாசுரனை நீங்கள் அழிக்கவில்லை என்று கூறுகிறாய்.
ஆமா.
நம்பிக்கை இல்லை, என் மீது நம்பிக்கை இல்லை.
இல்ல.
அப்படி என்றால் விதி கடவுளாக இருந்தாலும் என்ன, விதி யாரை விட்டது? விதி யாரையும் விடையாது. அதாவது அந்த பத்மாசுரன் அழிக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த உருவோடு செல்லவில்லை.
இந்த உருவோடு செல்லவில்லையா?
இல்லை.
அப்படி வேற எந்த உருவோட சென்றீர்கள்?
அரக்கர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அறபுத்தி கொண்டவர்கள், அவல புத்தி கொண்டவர்கள். பெண்களை கண்டவுடனே அவர்கள் மனமே மாறிவிடும்.
மாறிவிடும்.
அதனால் ஒரு அழகான மோகினியை உருவெடுத்து அந்த பத்மாசூரனிடம் சென்றேன்.
என்ன அழகான மோகினி அவதாரமா?
ஆமா, அப்படி சென்று அவர்களை மயக்கி அண்ணவனை அழித்து விட்டேன்.
ஆடி பாடி மயக்கி அவனை அழித்து விட்டீர்கள்.
ஆமா, சரி, முடிந்து விட்டது.
இல்ல, இன்னும் முடியவில்லை, இதற்கு மேலேதான் இருக்கு.
என்ன முடியல? இதற்கு மேலையா என்ன இருக்கு?
ஆமா, அந்த அழகான மோகினி வடிவை நான் பார்க்க வேண்டும்.
ஐயோ, என்னையா இது? அந்த அழகான மோகினி உருவத்தை நீ பார்க்க வேண்டுமா?
ஆமா,
வேண்டாயா, சொல்றது கேளு.
அதை பார்த்தால் தான் உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை வரும்.
யோ, சொல்றது கேளு, வேணாயா.
காட்ட முடியுமா முடியாத? இல்லை என்றால் நான் மீண்டும்
என்ன செய்வது? உன்னை திருத்த முடியாது. அந்த அழகான மோகினி உருவத்தை பார்க்க வேண்டுமா? சரி, வாயா காட்டுறேன்.
பார்க்க வேண்டும். புறப்படுங்க.
மைத்துனா,
மைத்துனாவா?
பார்த்து விட்டாயா?
என்னத்தை பார்த்து விட்டாயா?
உருவத்தை பார்த்து விட்டாயா?
ஆஹா, அடடடடடடடா, என்ன அழகு, என்ன அழகு! கோடி மலர்கள் கொட்டிய அழகு. இதை போன்ற அழகு நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. கண்ணே, அடி பெண்ணே, என் மனைவி பார்வதி இருக்கின்றாரே, அவள் கூட இப்பேற்பட்ட அழகு கிடையாது. உன்னை பார்த்த உடனே என் மனதை உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டேன். வா, கட்டி இணைத்து ஒரே ஒரு முத்தந்தா.
மைத்துனா, போத நிறுத்து. நீ பைத்தியமே என்ன? சைலண்ட் சைலண்ட். நீ பைத்தியமே என்ன? வேணா, சொல்வதை கேள்.
பைத்தியம்தான், உண்மையிலே பைத்தியம்தான்.
வேணாம் வேணாம் மைத்துனா, விட்டு விடு.
உன் மேல பைத்தியம்.
ஏன் மேல பைத்தியமா?
ஆமா.
வேண்டாம், சொல்வதை கேள், நான் காப்பாத்துறேன். சரி போலாம் வா.
இல்ல, நீ என் மைத்துனன் இல்ல, என்னை ஏமாற்றுவதற்காக இப்படி எல்லாம் பேசுகின்றாய்.
ஐயோ,
என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் தான் கண்ணி.
முடியாது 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 முடியாது.
முடியாதா? நீ முடியாது என்று சொன்னால் நான் தான் விட்டு விடுவேனா? கடைசியா கேட்கிறேன், என்னை கட்டி எடுத்து முத்தம் தர முடியுமா முடியாதா?
மைத்துனா, முடியாது முடியாது.
முடியாதா? நிலவன் நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா, நீயும் நானும் சேர்ந்த காதல் அமுதம் அல்லவா?
வேண்டாம்
நிலவன் நம்மை எட்டி பார்க்கும் நேரம் அல்லவா, நீயும் நானும் சேர்ந்த காதல் அமுதம் அல்லவா? கண்ணிலிருந்து இதயம் வரை காதல் போராட்டம், கண்ணிலிருந்து இதயம் வரை காதல் போராட்டம், நீயும் நானும் சேரும் பொழுது.
இதயத்தேரோட்டம் நெருங்கி நெருங்கி அழகும் போது.
உன்னை பார்க்க வேண்டும் என்றால் நிலவை பார்க்கலாம், நிலவை பார்க்க வேண்டும் என்றால் உன்னை பார்க்கலாம். உன்னை பார்க்க வேண்டும் என்றால் நிலவை பார்க்கலாம், நிலவை பார்க்க வேண்டும் என்றால் உன்னை பார்க்கலாம். கண்ணிலிருந்து இதயம் வரை காதல் போராட்டம், கண்ணிலிருந்து இதயம் வரை காதல் போராட்டம். நீயும் நானும் சேரும் பொழுது இன்பத்தேனோ. எங்க போனாலும் எங்க போகணும்? மச்சான் நீயா?
யோ, அப்பொழுது வேண்டாம் என்று உரைத்தேன். அந்த அழகான மோகினி உருவத்தை காட்டு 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 என்று உரைத்தாய். அந்த மோகினி உருவத்தை காட்டிய உடனே பார்த்தாயா,
அந்த அழகான உருவத்தை பார்த்த உடனே என்னையே நான் மறந்து விட்டேன். கட்டி அணைத்து கட்டி அணைத்தோம், இருவரும் ஒன்று சேர்ந்தோம். ஆனால் வீரம் என்று சொல்லக்கூடிய விந்தானது வெளிப்பட்டது. அது எங்கே? பூமியிலே விழுந்தால் அழிந்துவிட காரணத்தால் இருவரும் கரத்தினால் தாங்கிக் கொண்டோம்.
இந்த உலகம் அழிந்து விடும் என்று
சரி, ஏதோ வந்தோம், வந்த வேலை முடிஞ்சது.
புரிஞ்சது.
நீங்களும் என்னை காப்பாத்திட்டீங்க, என் வேலையும் முடிஞ்சு போச்சு.
காப்பாத்திட்டேன், முடிஞ்சு போச்சு.
எனக்காக உன்னுடைய தங்கை பார்வதா காத்து கொண்டிருப்பார். சென்று நான் வருகிறேன்.
நில்லு,
என்னையா?
உன் தங்கை பார்வதா காத்து கொண்டிருப்பார். நான் உன்னை காப்பாற்றவில்லை என்றால் யார் காப்பாற்றிருப்பார்கள்?
அதற்காக தானே நீ இருக்கின்றாய்.
அதற்காக விட்டு விட்டு ஓடுவதும் நினைக்கிறாயா?
வேலை முடிஞ்சு போச்சு.
வாயாங்க.
என்னையா?
உலகிற்கெல்லாம் உலகிலே படியளக்கும் கர்த்தா நீங்கள். யானை முதல் எறும்பு கடை 82 லட்சம் ஜீவ படியளக்கக்கூடிய ஆண்டவன் நீங்கள். வெக்கமா இல்லை உனக்கு?
ஐயோ, வெளியே சொல்லாதே. ஐயோ.
வாயாங்க. இதை பார்த்தாயா, இந்த குழந்தை பிறந்து விட்டது.
ஆமா,
இருந்தாலும் இந்த குழந்தைக்கு பேர் சூட்டணும்.
பெயர் சூட்ட வேண்டும்.
ஆமா,
சரி, ஆகட்டும்.
இந்த குழந்தை கையில பிறந்து விட்டது,
இந்த அரிக்கும் அயனுக்கும் சேர்ந்து சேர்ந்ததா கையிலே பிறந்து விட்டது.
கையில பிறந்து விட்டது. அதனால் இந்த குழந்தைக்கு கையனாரப்பன், கையனாரப்பன்.
கையனாரப்பன் நாளடைவில்
நாளடைவில் என்னுடைய பெயர் ஐயனாரப்பன் என்றே பெயர்
ஐயனார் அப்பன் என்றே பெயர் விளங்கும்.
ஆமா.
அது மட்டுமில்லாமல் இந்த குழந்தையை நீங்களும் எடுத்து செல்ல முடியாது, நானும் எடுத்து செல்ல முடியாது.
இதுதான் உண்மை.
அதனால் இந்த குழந்தை எங்கு சேர்க்க வேண்டும் தெரியுமா?
எங்கே?
புத்தாங்கி மேட்டிலே என்னுடைய பக்தன் இருக்கின்றான் வேள்விநாத முனிவன். அவரிடத்தில் இந்த குழந்தையை கொடுத்தால் சீரும் சிறப்போடு வளர்த்து வருவான். அது மட்டுமில்லாமல் இந்த குழந்தையை தனியாக ஒப்படைக்க கூடாது. ஒரு நேரத்திலே தக்கனை அழிப்பதற்காக எனது சடாமுடியில் இருந்து வீரபத்ரன் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தையை படைத்து அவரையும் எனக்கு துணையாக இருவரையும் ஒன்றாக கொடுத்தால் சீரும் சிறப்போடு வளர்ந்து வருவார்கள்.
பின்னால் இவனுடைய பேரு புகழும் இந்த உலகத்திலே ஓங்கும்.
ஓங்கும்.
எவ்வளவுதானே?
சரி, புறப்படலாமா?
அப்படியே ஆகட்டும்.
புறப்படுங்க.